எல்லோருக்கும் உதவி செய்யுங்கள் என்று இயேசு ஒருபோதும் சொல்லவில்லை. 1. விவேகமில்லாத இரக்கம் சோர்விற்கு வழிவகுக்கும். பலர் கிறிஸ்துவைப் போல இருப்பது என்றால் ஒவ்வொருவருடைய தேவைக்கும் நாம் உதவுவது என்று நினைக்கிறார்கள். ஆனால் இயேசு ஒவ்வொருவரையும் குணப்படுத்தவில்லை. ஒவ்வொருடைய துயரத்தையும் தேடிச் செல்லவில்லை. அவைகளிலே குருடர், சப்பாணிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்துக் கொண்டிருப்பார்கள். யோவான் 5:3. அவர் பலரை தாண்டி ஒருவரையே குணப்படுத்தினார். 2. அன்பும் தாராள மனப்பான்மையும் உடைய அணுகுமுறை வேண்டும். கட்டாயத்தால் உதவுவதல்ல. இயேசு மத்தேயு 5:42 கேட்பவருக்கு கொடு என்று சொன்னாரல்ல? ஆம், ஆனால் அவர் எதுக்கும் அளவில்லாமல் உதவ வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர் தாராளமான இதய நிலையை பற்றி போதித்தார். தன்னை மறந்து உழைப்பதை சொல்லவில்லை. 3. எல்லோருக்கும் உதவுவது பரிசுத்தம் அல்ல, அது சுயப்பிரியரின் தன்மை. இதற்கடியில் ஒரு ஆழமான பிரச்சனை மறைந்திருக்கிறது. நீங்கள் தான் இரட்சகர் என்று நம்பும் மனநிலை. எப்பொழுதும் நீங்கள் உதவும் பொழுது அவர்களுடைய நம்பிக்கையை தேவனிடத்திலிருந்து உங்களிடமாய் திருப்ப ஆரம்பித்து விட்டீர்கள். இயேசுவும் கூட்டங்களை விட்டு விலகி பிதாவுடன் இணைந்திருந்தார். அவரோ வனாந்தரத்தில் தனித்துப் போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். லூக்கா 5:16. 4. இயேசு தயாரானவர்களுக்கும் விரும்பியவர்களுக்கும் மட்டுமே உதவினார். அவர் யாரிடமும் வற்புறுத்தவில்லை. அவர் கேட்டார், நீ சுகமடைய விரும்புகிறாயா? யோவான் 5:6. தயாராக இருப்பது முக்கியம். அற்புதம் என்பது ஆர்வத்தை பொறுத்தது. அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. மத்தேயு 13:58. 5. இயேசு அழைப்பைத் தொடர்ந்து நடந்தார், தேவைகளை அல்ல. அவர் உணர்ச்சி வசப்பட்டு செயல்படவில்லை. தேவனின் வழிகாட்டுதலால் செயல்பட்டார். பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறதெதுவோ அதையேயன்றி வேறொன்றையும் தாமாய்ச் செய்ய மாட்டார். யோவான் 5:19. இயேசு அழைப்பைத் தொடர்ந்து நடந்தார், அவசியத்தை அல்ல. 6. ஒவ்வொரு தேவையையும் பின்பற்றாமல் இயேசுவின் மாதிரியை பின்பற்றுங்கள். நீங்கள் எல்லோருக்கும் உதவ அழைக்கப்படவில்லை. நீங்கள் பிதாவை பின்பற்ற அழைக்கப்பட்டுள்ளீர்கள். அவர் வழிநடத்தும் இடத்தில் உதவுங்கள். அவர் நிறுத்தச் சொன்னால் நிறுத்துங்கள். ஏனெனில் கீழ்ப்படிதல் அதுவே உண்மையான அன்பின் வெளிப்பாடு. தேவனை விடவும் அதிக பாரம் நமக்கு இருக்கும் என்றால் அது ஆபத்தானது.